வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன் நலமுடன் வாழ்க வையகம். இந்த பதிவு என்னன்னா, அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கோயில் வந்து செட் ஆகுங்க. நான் வந்து என்ன பார்த்தீங்கன்னாக்கா, இங்கே வந்து மூளை கேட்டை சென்னை டு வேலூர் வர வழியில் பார்த்தீங்கன்னாக்கா, வேலூருக்கு அடுத்து பள்ளிக்கொண்டா வரும். பெங்களூர் ஹைவேல பள்ளிக்கொண்டாலேருந்து ஸ்ரீபுரம்னு ஒரு இடம் போகும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மூளை கேட்னு ஒன்று வரும். அந்த இடத்துல வந்து பாலசுப்ரமணியன் டெம்பிள் மலை மேலேங்க, ரொம்ப பெரிய மலை தான். அந்த மலை கோயிலை தான் நான் இப்போ இந்த விலாகில் போட்டிருக்கேன். ஸோ நம்ம Indru Oru Thagaval நிகழ்ச்சியில் நாளைக்கு வந்து சஷ்டி இல்லைங்களா? ஸோ நம்ம இந்த ஏரியாவில் இருக்கிறவங்க இந்த கோயிலுக்கு வாங்க. காலையிலேருந்து ஈவினிங் நார்மலாக ஆறு வரைக்கும் திறந்துருக்கும். விசேஷ நாளில், அதாவது முருகருக்கு விசேஷமான நாள் கிருத்திகை, சஷ்டி அந்த மாதிரிலாம் இருக்கும்போது ஒரு ஏழு ஏழரை வரைக்கும் திறந்துருக்கும். ஏன்னா இது மலை மேலே இருக்கிறதுனால சேஃப்டி இல்லைங்கிறனால அவங்க வந்து அதை ஆறு மணியோட க்ளோஸ் பண்ணிடுறாங்க மற்ற நாளில். ஸோ இந்த கோயில் பார்த்தீங்கன்னா மலை மேலே தானாக வந்து ஒரு செம்பு வேல். இந்த இடத்துக்கு பேரே பார்த்தீங்கன்னா வேலாடும் தணிகை மலைன்னு சொல்கிறாங்க. இது வந்து மலைக்கு மேலே வந்து நல்ல ஹைட்டு தாங்க. நான் கார்லேயும் போயிருக்கேன், வண்டிலையும் போயிருக்கேன். நல்ல ஹைட்டு தான். மலைக்கு மேலே வந்து செம்பு வேலு வந்து தோன்றியிருக்கு. அந்த ஊரோட தலைவர் கனவுல வந்து இந்த மாதிரி நான் மேலே வந்து சுயம்புவா இருக்கேன், எனக்கு அதை சுற்றி வந்து கோயில் எழுப்புங்க அப்படின்னு சொல்லி அந்த ஊர் தலைவருக்கு முருகர் கனவுல சொல்றாரு. உடனே அவர் என்ன பண்றாரு, போய் தேடி பார்க்குறாங்க. அந்த மலைக்கு மேலே இந்த செம்பு வேல் இருக்கு. ஓகேங்களா? அதாவது அது வந்து இப்போ மூலவரத்துல இருக்கு. அது வந்து மூலவர் சன்னிதானத்துல நீங்க பார்க்கலாம். ரெண்டு வேல் இருக்கும். முருகர்கிட்ட இருக்கிற ஒரு வேலு, அது போக வந்து செம்பு வேல்னு சொல்லிட்டு ஒன்று மலையிலே இருந்தது. ஸோ அதை வச்சு தான் பிரதிஷ்டை பண்ணுறாங்க. இதுதான் வந்து நம்ம சொல்கிற வழியில் போனோம்னா கோயில் செல்லும் வழின்னு சொல்லிட்டு வரும். இதுக்கு மேலே நம்ம போகலாம். இது வந்து நல்ல மலை தான். நீங்கள் பார்க்கவே ரொம்ப நல்லாவும் இருக்கும். சுற்றி பார்க்குற இடமும் வந்து சூப்பராக இருக்கும். அதாவது ஒரு குழந்தைங்களோட போகிறதுக்கு ஒரு மலைக்கு போகிற ட்ரெக்கிங் அனுபவத்தையும் நமக்கு கொடுக்கும். அதே மாதிரி அந்த கடவுளோட வந்து நம்ம பார்த்த அனுபவத்தையும் கிடை கிடைக்கும். முருகர்னாவே குன்று இருக்கும் குடமெல்லாம் இருக்கிற இடம் எல்லாமே வந்து முருகர் இருப்பாருன்னு சொல்றாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் இது. ஸோ இது நல்ல மலை மேலே கோயில். நீங்கள் போனீங்கன்னா உண்மையுமே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன், ஒரு நல்ல வந்து இது கிடைக்கும். நமக்கு ஒரு வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் கிடைக்கும். ரொம்ப நல்லாவும் இருக்குது இந்த கோயில். இதோட அமைப்பு பார்த்தீங்கன்னா மலைக்கு ஏறுறதுக்கு நம்ம மேலே மலைக்கு செல்லும் வழின்னு ஒன்று இருக்குது. மலைக்கு ஏறுறதுக்கு கீழவே பார்த்தீங்கன்னா கிரிவலம் சுற்றுற மாதிரி ஆறு கிலோமீட்டர் பாதைக்கு ரோடு போட்டிருக்காங்க. இது வந்து இத்தனைக்கு கிராமம் தான். ஆனால் இதுக்கு போகிறதுக்கு ஒரு பாதை, வர்றதுக்கு ஒரு பாதை, ரெண்டு பாதையுமே இருக்குது.
கீழே மலைக்கு ஏறத்துக்கு கீழவே வந்து நம்ம எப்படி கிரிவலம் சுற்றுறோமோ அதே மாதிரி வந்து இங்கேயும் வந்து மலைக்கு ஏறத்துக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா சுற்றி ஆறு கிலோமீட்டருக்கு வந்து பாதை அமைச்சிருக்காங்க. அதுவே இது ஒரு பெரிய விசேஷம். நல்ல வந்து ஒரு இது. ஏன்னா முருகருக்கு உகந்த மந்திரம் வந்து ஆறு இல்லைங்களா, சடாட்சரம் இல்லையா, அது வந்து ஓம் சரவண பவ அந்த மாதிரி வந்து அது அமைச்சிருக்காங்க. ரொம்பவும் அழகாகவும் இருக்கும், அற்புதமாக இருக்குது. இதில் என்னன்னா இங்கே வந்து எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே இங்கே வந்து எனக்கு வேலை கிடச்சிது. என் லைஃப்பில் வந்து ஒரு சி நல்ல சேஞ்ச் கிடச்சதுன்னா அது இந்த கோயில் தாங்க. நான் இதை வந்து நான் என்னோடய யூடியூப் ஆரம்பித்த புதுசுலேயே போட்டேன். இன்னும் சொல்லப்போனால் இது எங்கள் மாமியார் வீட்டு பக்கத்தில் தான் இருக்குது. நான் தான் இவங்களுக்கு வந்து சொன்னேனே, இவங்க இத்தனை வருஷமாக இருக்காங்க, இவங்களுக்கும் அது தெரியல. நான் எப்பவுமே முருகர் கோயில்லாம் சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி போடுறேன். அது உங்களுக்கே தெரியும். முருகர் சம்மந்தப்பட்டத பிளாக்ஸ் தான் நான் நிறைய போடுவேன். அந்த மாதிரி தேடும்போது யூடியூப்பில் தான் இதையும் பார்த்தேன். இது தேசமங்கையர்க்கரசி அம்மா தான் சொன்னாங்க. அவங்க சொற்பொழிவு ரெண்டு வருஷமாக பண்ணாங்களாம். கொரோனா காலத்துலேருந்து பண்ண முடியலன்ட்டு யூடியூப்பில் வந்து அவங்க வந்து ட இதுவாகவே போட்டாங்க, ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் சொற்பொழிவு. அப்போ தான் ஓ இந்த அப்போ நம்ம மாமியார் வீட்டு பக்கத்தில் தானே இருக்குது, நம்ம ட்ரை பண்ணலாமேன்னு சொல்லிட்டு நான் தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் போனேன். நான் போனதுக்கப்புறம் தான் இப்போ இங்கே எல்லாருமே இந்த கோயிலுக்கு போக ஆரம்பித்தாங்க. ஏன்னா எனக்கு வந்து இந்த கோயிலுக்கு போய் நல்லது நடந்தது. முதல் தடவை போனேன், அடுத்த வாரமே எனக்கு ஒரு இன்டர்வியூ வந்தது, செலக்டும் ஆகிட்டேன். அதில் வந்து என்ன நல்ல நான் எதிர்பார்த்த வேலை, சம்பளம் எல்லாமே அமைஞ்சுது. அதனால எனக்கு இந்த இங்கே வந்தாலும் இந்த கோயிலுக்கு நான் போகாமல் போகவே மாட்டேன் ஊருக்கு. ஸோ இங்கே வந்தால் ஒரு வேலையை போயிட்டு வந்துடுவேன். ஏன்னா மற்ற நாள்லலாம் சிக்ஸ் ஓ கிளாக் இல்லைங்களா, இங்கேருந்து கிளம்புனாவே எனக்கு ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடும். இங்கே எங்கள் மாமியார் வீடு பார்த்தீங்கன்னா குடியாத்தத்துலேருந்து கூட நகரம். இந்த அகரஞ்சேரி போகிற வழியாக போனோம்னா கொஞ்சம் ஷார்ட்கட்டு போயிட்டு ஈஸியாக போயிடலாம். பள்ளிகொண்டா டோல் தாண்டினோம்னா ஸ்ரீபுரம், அங்கேருந்து ஸ்ரீபுரம் இந்த கோயிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது கிலோமீட்டர் இது பார்த்தீங்களா. இந்த மலை மேலே வேல் இருக்குது பார்த்தீங்கன்னா, இது வந்து இவங்க வச்சது. மலை மேலே இருக்கிற வேல் வந்து மூலவர்கிட்ட இருக்கிற வேல் தான் தானாக அந்த மலை மேலே இருந்த அதை சுற்றி அந்த வேலை சுற்றி தான் அழகாக சின்ன சிலை தான் பாலசுப்ரமணியன்ற மாதிரி ரொம்ப அழகாக. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னு வைங்களேன், பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அப்படி ஒரு ஒரு கோயில். ரொம்ப வந்து ரொம்ப இது வந்து சக்தி வாய்ந்த கோயில். நான் போயிட்டு வந்ததுக்கப்புறம் எங்கள் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே வந்து போகிறாங்க. என் வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்தினது, என் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை கொடுத்த கோயில்னா அது இந்த கோயில் தாங்க. முருகர் எனக்கு எப்பவுமே கொடுப்பார். எனக்கு வந்து இந்த கோயில் அவர் காமிச்சு விட்டார். அதுக்கப்புறம் நான் எப்போ வந்தாலும் இந்த கோயிலுக்கு வருவேன். ரொம்ப அழகாகவும் இருக்குது. ஏன்னா மலை மேலே இருக்குது இல்லைங்களா, சின்ன மலைனும் கிடையாது, நல்லா பெரிய மலை தான். இப்போ உங்கள் வீடியோலேயே பார்த்துருப்பீங்க. வாங்க, குழந்தைங்களோட வாங்க. அதாவது கோயிலுக்கு போன அனுபவமாக இருக்கும், குழந்தைங்களுக்கு மலை மேலே போன ஒரு அனுபவத்தையும் கொடுக்கும். கோயில் கட்டிக்கிட்டு இருக்காங்க, கோயில் திருப்பணி நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த போஸ்ட் தான் போட்டிருக்கேன், இதுலேயே நான் கவர் பண்ணியிருப்பேன். நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் கொடுத்தோன்னா உங்கள் நேமும் வந்து அதிலே கோயில் கல்வெட்டிலே பொறிக்கிறாங்க. என்ட்ரன்ஸில் தாங்க முரு பிள்ளையார் இருப்பார். ஸோ அழகாக அம்சமாக இருப்பார். இங்கே பாருங்கள், பாலமுருகன் வேலாடும் தணிகை மலை மூளை கேட்.
இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து நீங்கள் பொருள் உதவி, பண உதவி எது வேணாலும் கொடுக்கலாம். இந்த இடத்துல கோயிலில் வந்து பண்ணுறாங்க ஃபாரினர்ஸ். இந்த மூணு கல் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து சுயம்புவாக தோன்றுறது. அந்த கல்லுலேயே பார்த்தீங்கன்னா அந்த வேல் ஷேப்பு எவ்வளோ அழகாக அதை காமிச்சிருக்காங்க பாருங்க அந்த செதுக்குன இதில். இது இதுக்கு இந்த கொடிமரத்துக்கு அப்படியே ஸ்ட்ரைட்டாக மூலவர் இருப்பார். இந்த மூணு கல்லுமே தானாக சுயம்புவாக தோணுனா அதில் சென்டரில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா அழகாக வேல் மாதிரி அந்த ஷேப் அழகாக வந்திருக்கு பாருங்க. ரொம்ப அம்சமாக அழகாகவும் இருக்கும் இந்த கோயில். நீங்கள் வந்தீங்கன்னாவே ரொம்ப நீங்கள் அதாவது எதிர்பார்க்காத ஒரு உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் வரணுமா இந்த அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கோயிலுங்க. அதுக்காக முருகர் எந்த கோயில் போனாலும் நல்லது தான் பண்ணுவார். நீங்கள் கோயிலே போகாம ஒரு மனசுருக அவர் ரெண்டு கண்ணீர் சொட்டு சிந்தி வேண்டி மனமுருக உள்ள உள் தூ அதாவது மனம் தூய்மையோடும் உடல் தூய்மையோடும் அவர் நம்ம வணங்கினோம்னா அவர் நம்ம நல்லது மட்டும்தான் செய்வார். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. கலியுக கடவுள், கண் கண்ட தெய்வம், நம் சொந்த கடவுள், கந்த கடவுள் முருகர், அவ்வளோதான். அவருக்கு நான் எவ்வளோ வேணாலும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நம்ம யார் அவருக்கு சொல்கிறோம், அவர் தான் நமக்கு எல்லாம் செய்யணும். கட்டிக்கிட்டு இருக்காங்க, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நாங்கள் கட்டுறதுக்கு முன்னாடிலேருந்தே இந்த கோயிலுக்கு வர ஆரம்பிச்சிட்டோம். இப்போ தான் மதில் சுவர்லாம் எழுப்பியிருக்காங்க. அப்போல்லாம் இன்னும் நல்ல பெரிய ஸ்பேசியஸாக இருந்துச்சு. சும்மா அற்புதமாக இருக்கும் இந்த இடமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஏன் இப்போ இதை நான் இதை போடுறேன்னா, நாளைக்கு சஷ்டி. நீங்கள் வேலூர் சுற்று வட்டாரத்தில் இருக்கீங்க, இந்த அதாவது பள்ளிகொண்டா டோல் பக்கத்தில் இருக்கிறீங்கன்னா தயவு செஞ்சு இந்த கோயிலுக்கு வாங்க. பள்ளிகொண்டாலேருந்து ஸ்ரீபுரம் செல்லும் வழின்னு கேளுங்க. அங்கேருந்து ஸ்ரீபுரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலேருந்து ஸ்ரீபுரம் வந்து ஒன்பது கிலோமீட்டர் அந்த ரூட்லேருந்து. ஸோ வேலூருக்கு ரொம்ப பக்கம்தான் ஸ்ரீபுரம். அந்த ரூட்டில் வந்தீங்கனாலும் வரலாம். ரொம்ப அற்புதமான கோயில். நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சாலும் நிறைவேற்றி தருவார். எனக்கு நிறைவேற்றி கொடுத்த முருகர். அதனால தான் நான் போட்டிருப்பேன், என் வாழ்க்கையில் ஏற்பட்ட அற்புதம், திருப்புமுனை, முன்னேற்றம் எல்லாமே இந்த முருகர். அதாவது முருகர் அவ்வளோதான். அது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கோயில் செட் ஆகுன்ற மாதிரி நான் எனக்கு இங்கே நான் பார்த்ததுலேருந்தே நான் போகிறேன் வரேன், நல்லா தான் இருக்குது கோயில், ரொம்ப அற்புதமாக இருக்குது. இப்போ திருப்பணிகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. வாங்க கோயிலுக்கு நல்லா வந்துங்க, வேண்டுங்க. நாளைக்கு சஷ்டி ரொம்ப இங்கே விசேஷமாக இருக்கும். நாளைக்கு நான் போகலான் தான் இருக்கேன். இங்கே தான் இருக்கேன், எங்கள் மாமியார் வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். வேறு நேராக மூலவர் இருப்பார். நீங்கள் அந்த மூலவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு செம்பு வேல் இருக்கும். அந்த வேல் தான் இந்த மலையில் தோன்றன வேல், தானாக வந்தது. ஓகேங்களா? அப்போ வந்து இதுக்கு இன்னொரு வரலாறு சொல்கிறாங்க. என்னன்னா, ஒருத்தர் வந்து தோன்றாரு கிணறு, தண்ணியே வரல. அப்போ என்ன பண்ணுறாரு, வேணும் எப்பா எனக்கு தோ வேணும்னா தண்ணியே வரலையே என்ன. அப்போ வந்து முருகர் என்ன சொல்கிறாரு, நான் உனக்கு தண்ணி தரேன் இந்த கோயிலில், ஓகேவா, ஆனால் எனக்கு இந்த இந்த சுற்றி எனக்கு வந்து நீ இந்த ஒரு ஆசிரமம் அமைச்சு சேவை செய்ய முடியுமான்னுவார். அவரோட அந்த இதில் வந்து இந்த இதில் பார்த்தீங்கன்னாக்கா கீழே வந்து ட்ரஸ்ட்டு வச்சு நடத்தி பண்ணுறாங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. இதோடு சேர்ந்து நான் வந்து ஏற்கனவே சஷ்டி வந்து எப்படி கும்பிடணும்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போட்டிருக்கேன். அதோட லிங்க்கும் இதோட இணைக்கிறேன். நான் நேற்று வேல்மாறல் போட்டிருக்கேன். நாளைக்கு சஷ்டி, எல்லாரும் வேல்மாறல் படிங்க. அது நான் தனி பதிவாகவே கொடுத்துருக்கேன். அதையும் இதோட நான் லிங்க் பண்ணுறேன். ஓகேங்களா? உங்களோட இது வந்து ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா இப்போ நான் கொஞ்ச நாளாக போட்ட வீடியோஸ் பத பதிகங்கள் போட்டிருக்கேன் இல்லைங்களா, ரொம்ப நல்லது. எனக்கு ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. என்னோட வியூஸு இது சப்ஸ்கிரைபர்ஸ் நல்லா போய்கிட்டு இருக்கு. ரொம்ப நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறோம் சப்ஸ்கிரைப். உங்களுக்கு ஏதாவது கோயில் வேணும், ஏதாவது டீட்டெயில் வேணாலும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சதை நான் ஷேர் பண்ணுறேன். ரொம்ப நன்றி, வணக்கம். இதோடு சேர்ந்து நான் சஷ்டி எப்படி விரதம் இருக்கணுன்ற பதிவும் லிங்க் பண்ணுறேன், அந்த வேல்மாறலும் லிங்க் பண்ணுறேன். படிங்க. நாளைக்கு சஷ்டி, சஷ்டி அன்னைக்கு படிக்கிறது ரொம்ப நல்லது. நன்றி, வணக்கம்.